ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, தனித்து கடக்க வேண்டிய சில பாதைகள். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிளையோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டு இருந்தார்கள். இந்த காட்சியை நம்முடைய கண் முன்னாடி வைத்து நோக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அருமையான பிள்ளைகள், அவர்களுடைய அருகிலே அவரும் நிற்கிறார், அவர்களும் அவருக்கு அருகே நிற்கிறார்கள். ஆனாலும் அந்த துக்கத்தின் பாதையிலே இயேசுவால் தாங்கிக் கொள்ள முடியாத அந்த சூழ்நிலையிலே அவர் அடித்து துவைத்து பிழியப்பட்ட ஒரு துணியை போல அவர் தொங்கும்போது உழுத நிலம் போல மாற தன்னை அர்ப்பணித்து அப்படியான ஒரு பாதையிலே அவர் இருக்கும்போது அவருடைய அருகே இருந்த தாயாலும் அவருடைய சகோதரியாலும் ஒருவராலும் அவருக்கு ஆறுதல் சொல்ல முடியவும் இல்லை. இயேசு அநேக ஸ்திரீகளுடைய கண்ணீரை துடைத்து அவர்கள் விரும்புகிற அற்புதங்களை எல்லாம் செய்து காண்பித்தார். ஆனால் அன்றோ அவரால் யாருக்குமே உதவ முடியாத ஒரு நிலைமை. ஸ்திரீயே ஏன் அழுகிறாய் என்று சொல்லி ஒரு புதுமையை செய்ய முடியாத நிலைமையிலே அவர் தொங்கிக் கொண்டு இருந்தார். யோபுவை குறித்து கூட நாம் பார்க்கும்போது யோபு இரண்டாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று வசனங்கள். யோபுடைய மூன்று சிநேகிதராகிய தேமானியனான எலிப்பாசும் சூகியனாகிய பில்தாதும் நாகமத்தன மத்தியனான சோப்பாரும் யோபுக்கு நேரிட்ட தீமைகள் யாவையும் கேள்விப்பட்ட போது அவனுக்காக பரிதபிக்கவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் ஒருவரோடொருவர் சொல்லி கொண்டு யோசனை பண்ணிக்கொண்டு அவரவர் தங்கள் ஸ்தானங்களிலிருந்து வந்தார்கள். அவர்கள் தூரத்தில் வரும்போதே யோபுவை பார்க்குறாங்க, அவனுடைய துயரை பார்க்குறாங்க. அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அழுது, அவனை ஊற தெரியவில்லை, சத்தமிட்டு அழுகிறார்கள். சால்வையை கிழித்து வானத்தை நோக்கி பார்த்து தலைகளின் மேல் புழுதியை தூற்றிக்கொண்டு அந்த இடத்திற்கு அவர்கள் வருகிறாங்க. ஆனாலும் எதையாவது பேசினார்களா? அந்த துக்கத்தின் பாதையிலே சென்ற யோபுவுக்கு ஒருவேளை நல்ல ஆரோக்கியம் இருந்தால் அவர்களெல்லாம் வந்து கட்டி பிடித்து ஒருவேளை முத்தம் செய்திருப்பாங்க. இல்லைன்னா அவன் அவனை எப்படி இவ்வளவு காலங்கள் நாம் பிரிந்திருந்தோம் என்று சொல்லி ஒருவேளை ஆனந்த கண்ணீர் வடித்திருப்பார்கள். ஆனால் யோபுவோ அப்படி யாரை கட்டி தழுவிக்கொள்ள கூடிய ஒரு நிலைமையில இல்லவே இல்லை. அப்போ இந்த யோபுவின் சிநேகிதர்கள் என்னெல்லாம் நினைத்து கொண்டு வந்தார்களோ எதையுமே செய்ய முடியாதபடிக்கு அவர்கள் அப்படியே மௌனமாய் உட்கார்ந்தார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். இரவு பகல் ஏழு நாள் அமைதியாக இருந்தார்களாம். யோபு நிலைமை எப்படியாக இருந்திருக்கும்? ஆனால் யோபு தனித்து தான் அந்த பாதையை கடந்து போக வேண்டி இருந்தது. இயேசு கிறிஸ்து அந்த பாதையை தனித்து தான் கடந்து போக வேண்டி இருந்தது. அதுதான் பிதாவின் சித்தமாகவும் காணப்பட்டது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட பாதைகள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம் மீது சுமத்தப்படும் போது அந்த பாதையின் வழியாய் சோர்ந்து போகாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம் கண்களுக்கு முன்பாக நிறுத்தி மகிழ்ச்சியோடு கடந்து போக இன்று கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ரோமர் ஒன்பது இருபத்தி ஒன்று, மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்திற்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்திற்கும் பயன் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? இன்றைக்கு வெறும் குயவன் கை களிமண் தான் நாம் எல்லாரும். அவர் சமூகத்திலே அவருடைய சித்தம் என்று விட்டுவிட்ட பிள்ளைகளை அவர் விரும்பி தன் கரங்களிலே எடுத்து கனமான பாத்திரமாகவும் கனத்துக்கு குறைவான பாத்திரமாகவும் அவர் பண்ணுகிறார். கனமான காரியத்திற்காக ஒரு பாத்திரம், கனவீனமான காரியத்திற்காக ஒரு பாத்திரம், அதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறதல்லவா என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். கனமான பாத்திரங்கள், பிதா சர்வ வல்லவர், அவர் கரத்திலே நாம் அர்ப்பணித்து விட்டு நாம் வாழ்வது ஒன்றுதான் நமது வாழ்வின் நிம்மதியான காரியத்தை சந்திக்க முடியும். யோவான் பத்து பதினாலு பதினைந்துல சொல்லுகிறது, ஒரு அறிதலும் புரிதலும் நமக்கும் கர்த்தருக்கும் நடுவில் இருக்குமானா அசைக்கப்படாதபடி இருப்போம். அநேக குடும்பங்களில் புரிந்து கொள்ளுதல் இல்லாததினாலேயே, அறிந்து கொள்ளுதல் இல்லாததினாலேயே பிளவுபட்ட குடும்பங்களாய் காணப்படுகிறாங்க. இதில் நாம் பார்க்கும்போது, நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். இந்த ஒரு புரிந்து கொள்ளுதல் எல்லா குடும்பங்களிலும் இருந்தா ஒரு தாய் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும், ஒருவேளை பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் நடுவில், ஊழியக்காரருக்கும் விசுவாசிகளுக்கும் நடுவில், ஒரு குடும்பத்தில் தேவன் கொடுத்துல குடும்ப உறவுகளுக்கு நடுவில் இருக்குமானா எத்தனை அற்புதமான ஒரு வாழ்க்கையாக அது காணப்படும். இந்த இடத்திலே நாம் பார்க்கும்போது அறிதலும் புரிதலும் இருந்ததினால் இயேசு தன்னையே அவர் பிதாவின் சித்தத்துக்கு மனப்பூர்வமாக ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் பத்து பதினேழுல வாசிக்கிறோம், நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியினால் பிதா என்னில் பிரியமாயிருக்கிறார்.
அன்பாய் இருக்கிறார். இப்போ இந்த ஜீவனை அடைந்து கொள்ளதான் போகிறார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பது அவருக்கு தெரியும். ஆனாலும் மனப்பூர்வமாய் அதற்காக அர்ப்பணித்தது நிமித்தம் பிதா அன்பாய் இருக்கிறாராம். ஒரு குடும்பத்தில் ரெண்டு பிள்ளைகளோ மூன்று பிள்ளைகளோ இருக்கலாம். பெற்றோருக்கு எந்த பிள்ளையின் மீது மிகவும் சந்தோஷம் இருக்கும்? எந்த பிள்ளை ஒரு தாயினுடைய ஏக்கத்தை புரிந்து கொள்ளுதோ, தகப்பனுடைய பாரத்தை புரிந்து கொள்ளுதோ, அவங்க ஒருவேளை தங்களுடைய பாதையில் அப்படி நடப்பது அவர்களுக்கு பிடிக்கலைன்னா கூட ஆரம்பத்தில் என்ன செய்வாங்க? விட்டு கொடுத்துருவாங்க. தாய்க்கும் தகப்பனுக்கும் தன்னை விட்டு கொடுத்து கீழ்ப்படிதலோடு நடந்து பிடிக்காத பாதையாக இருந்தாலுமே அதை ஏற்றுக்கொள்வாங்க. அதெல்லாம் அந்த காலங்களிலே காணப்பட்டது. ஆனால் இந்த நாட்களிலே அன்பு தணிந்து போகிற காலங்களிலே அவர்கள் இந்த நாட்களிலே சொல்வது என்ன? அதையெல்லாம் உங்களுக்காக எங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணுவதற்கு எங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லுகிற அநேக வாலிப பிள்ளைகள் உண்டு. ஊழியத்தின் பாதையிலே அநேக சகோதரிகள் கண்ணீரோடு அவர்கள் இன்றும் வாடிக்கொண்டு இருக்கிறார்கள். தேவனுடைய திட்டங்களுக்கும் தங்களை அர்ப்பணிக்க முடியாதபடி, குடும்பத்தினுடைய இப்படிப்பட்ட நிலைமையும் பொறுத்து கொள்ள முடியாதபடி இன்றும் கண்ணீரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக சகோதரிகள் உண்டு, சகோதரர்கள் உண்டு. இந்த வேத பகுதியிலே நாம் வாசிக்கும் போது ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஐந்தை வாசிக்கலாம். அப்பொழுது அப்ரஹாம் தன்னுடைய வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்திற்கு திரும்பி வருவோம் என்றான். இந்த இடத்துல அப்ரஹாமுடைய விசுவாசம் உள்ள வார்த்தைகளை நாம் பார்க்கும்போது இது ஆச்சரியமானதாகத்தானே காணப்படுகிறது. ஆண்டவரோ அந்த மகனை பலியாக செலுத்த சொல்லிவிட்டார். ஆனால் அப்ரஹாமுடைய ஒரு விசுவாசம் அசைக்க முடியாதது என்ன? அதில் பார்க்கும்போது ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அதுக்கு பிறகு நாம் வாசிக்கும்போது எபிரேயர் பதினொன்றில் பதினேழு முதல் பத்தொன்பதுல வாசிக்கிறோம், ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. கட்டாயம் அப்போ ஈசாக்கு மரிப்பது இல்லை. ஒருவேளை மரித்தோரிலிருந்து எழும்ப தேவன் வல்லவராய் எழுப்புவதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி தன் ஒரே பேரான அந்த ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். மரித்தோரிலிருந்து அவனை பாவனையாக திரும்பவும் பெற்றுக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. தனித்து சென்ற ஆபிரகாம் தன் குடும்பத்தாரோடு ஏதாவது பகிர்ந்து கொண்டு இருப்பாரா? நிச்சயமாக இருக்க முடியாது. தன்னுடைய மனதிலேயே வைத்து இத்தனை பெரிய ஒரு கீழ்ப்படிதல், இப்படிப்பட்ட ஒரு பெரிய கீழ்ப்படிதல் தன் வாழ்வில் அவசியமாய் இருந்ததை மாத்திரம் உணர்ந்தார்.
தேவ திட்டத்திற்கு தடையாக ஒருவரும் தன்னை தடுத்து நிறுத்தக்கூடாதே என்று அதிகாலையிலே பயணத்தையும் தொடர்ந்தார். அந்த இடத்திலே அவருடைய ஆழமான ஒரு விசுவாசம், தனித்து போனாலும் அந்த பாதையில எனக்கு வாக்கு கொடுத்தவர் அதை நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லி அவர் அறிக்கையிட்டது நிமித்தம், மனதிலே தீர்மானித்தது நிமித்தம் ஒரு பழுதில்லாமல் ஈசாக்கை தேவனிடத்திலிருந்து மறுபடியும் பெற்றுக்கொண்டார். அவனுக்கு ஒரு சேதமும் உண்டாகாதபடி அப்படியே கொடுத்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். யோபு இருபத்தி மூன்று எட்டு முதல் பத்து வசனங்கள். இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். இடது புறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலது புறத்திலும் நான் அவரை காணாதபடி ஒளித்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிந்திருக்கிறார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபுடைய நம்பிக்கை இப்படி இருந்ததால் தான் அவர் சொல்லுகிறார், நான் சோதிக்கப்படுகிறேன் என்பது நிச்சயம். என் பாதையை விட்டு என்னை விலகாத ஒரு ஆண்டவர் இருக்கிறார், என்னை விட்டு விலகாத ஒரு கா ஆண்டவர் இருக்கிறார், என்னோடு கூட தான் இருக்கிறார், நான் அவரை காண முடியவில்லை. இன்றைக்கு அநேக நேரங்களில் ஆண்டவராகிய கர்த்தர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா போதுமே, அதை நினைத்து நான் வாழ்ந்து முடிப்பேனே என்று நினைக்கிற அநேகர் உண்டு. ஆனாலும் கர்த்தரின் மௌனம் சில நேரங்களில் எல்லோரையும் கலங்க பண்ணினாலும் யோபுவை போல நமக்கும் நம்பிக்கை உண்டுதானே. நம்மை தனியாக விட்டு விடுகிறதற்கு ஆண்டவர் இரக்கம் இல்லாத அன்பு இல்லாத தேவன் கிடையாது. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், அவரும் கூடவே தான் இருக்கிறார். ஆனாலும் சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் வரைக்கும் சில காரியங்களுக்காக அவர் விட்டு கொடுத்திருக்கிறார். ஏற்ற காலத்திலே அந்த காரியங்களிலே நாம் போய்கொண்டிருக்கிற கடின பாதைகளிலே ஒரு பெரிய மலர்ச்சியை, ஒரு பெரிய விடுதலையை, வெற்றியை, ஆசீர்வாதத்தை அவர் வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. யோபு நாற்பத்தி ரெண்டு ஏழு முதல் ஒன்பதுல வாசிக்கிறோம். கர்த்தர் யோபுவின் சிநேகிதர்களை பார்த்து கடிந்து கொண்டு அவர் சொல்லுகிறார், நீங்கள் போய் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபிடத்தில் போய் உங்களுக்காக வேண்டுதல் செய்யும்படி தர்கா த சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தீனத்துக்கு தக்கதாக நடத்தாது இருப்பேன் அப்படின்னு சொல்லி இதில் சொல்லுகிறார். அப்போ யோபுவுடைய நிலைமை அவ்வளவு காலங்கள் வரைக்கும் கர்த்தரை என்று பார்ப்பேனோ என்று யோசித்து கொண்டிருந்த யோபு அவர் பார்க்கிறார். ஆனாலும் அதே பிரச்சனைகள், போராட்டங்கள், சரீர பாடுகள் நடுவிலே ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றுகிறார். அதிலே அதிலே அவர் கீழ்ப்படிந்து நடந்தார் என்பதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்பொழுது யோபின் முகத்தை கர்த்தர் பார்த்தார் என்று சொல்லி, பரலோகத்தில் இருக்கிற தேவன் அவரது பார்வை ஒரு பார்வை நம் மீது படும்போது கூட திரளான தூதர்கள் அங்கே இருப்பாங்களாம். அந்த தூதர்கள் பக்கமாய் திரும்பி அவர் ஒரு பார்வை பார்த்தா அந்த பதிலை பெற்றுக்கொண்டு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான தூதர்கள் இறங்கி சர்வ உலகத்திற்கும் பதிலை கொண்டு செல்லுவார்களாம். இன்று நாமும் கூட இதற்காக காத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். கர்த்தர் அற்புதம் செய்வார். யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் அறிந்திருக்கிறேன். இந்த தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன். அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையால் என் உள்ளந்திரியங்கள் சோர்ந்து போகிறது என்று யோபு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கும் கூட இந்த ஏக்கங்கள் இருக்கலாம். என் ஜீவனுள்ளோருடைய தேசத்துல நான் வாழ்கிற காலங்களுக்கு முன்பு நிச்சயமாய் ஒரு அற்புதம் நடக்கும் என்று ஏங்குகிற அநேகம் பிள்ளைகள் காணப்படலாம். இன்று தேவன் அந்த ஏக்கங்களை நிறைவேற்றுகிறவர். யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழுல கூட நாம் அதை வாசிக்கிறோம். இயேசு தன்னுடைய தனிமையின் பாதையிலே, பிதா அனுமதித்திருந்த பாதையிலே தனியாய் கடந்து சென்றாலும் தன்னுடைய தாயை அருமையாய் தன்னுடைய அன்பான சீஷன் கரத்துல ஒப்பு கொடுக்கிறார். நம்பிக்கைக்குரிய சீஷன் அவர் அவளை தன்னுடைய பக்கமாய் ஏற்றுக்கொண்டாள் என்று சொல் ஏற்றுக்கொண்டான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். இப்ப இன்றைக்கும் கூட ஒருவருமே விளங்கி கொள்ள முடியாத பாதையில நாம் கடந்து செல்லலாம். ஆனாலும் அதன் மத்தியிலே தேவனுடைய அருகாமையை உணர்வோம், நெருக்கத்தை உணர்வோம். இந்த பாதையின் முடிவிலே வெற்றி உண்டு, விசாலம் உண்டு. ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட நாங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆறுதலற்று தேறுதலற்று பல வியாதிகளையும் ஆண்டவரே பலவிதமான பிரச்சனைகளையும் கைவிடப்பட்ட நிலைமையிலும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உங்களுடைய பாதை எங்களுக்கு ஆறுதல். நீர் ஒவ்வொருவரையும் அணைத்து கொள்ளும், கரம் பிடித்து நடத்துவீராக. கடைசி பரியந்தம் எங்களை நேசிக்கிறதை உறுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.